அனைத்து வாலிபர் சங்க நூல் நிலைய குடும்பத்தினருக்கும் என் பொன்னான வணக்கங்கள். நான் ஜோஷினி. நான் பிறந்து வளர்ந்தது கோயம்புத்தூரில். என்னோடய வேலை விஷயமா நான் சென்னைக்கு வந்தேன். சென்னையில் பிஎன்பி பரிபான்னு ஒரு இன்டர்நேஷ்னல் பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு இந்த ட்ராயிங்கில் இன்ட்ரெஸ்ட் எப்போ வந்துச்சுன்னா, கொரோனா டைமில் தான் வந்துச்சு. கோவிட் வந்தப்போ அப்போ தான் நம்ம ஃப்ரீயாக வீட்டில் இருந்தோம் இல்லைங்களா? அப்போது எனக்கு நிறையா வரையணும் வரையணும்னு சொல்லி நிறையா கற்றுக்கிட்டேன். வரைகிறதுக்கு நானாக செல்ஃபாக கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்னோடய திறமை இருக்குதுன்னு தெரிஞ்சு என் அண்ணா வந்து என்னை drawing class சேர்த்துனாங்க. என் பக்கத்து ஸ்ட்ரீட்டில் தான். ஸோ அங்கே ஒரு 5 to 6 months போனேன். எனக்கு ஜாப் கிடச்சிருச்சு. நான் வந்துட்டேன் சென்னைக்கு. ஸோ வந்துட்டு ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் பண்ணணும் ஆர்ட்டில் அப்படின்னு யோசிச்சிருந்தேன். அப்பப்போ எனக்கு கிடைக்கிற ஃப்ரீ டைம்ஸில் நான் வரைஞ்சிட்டு இருந்தேன். நிறைய பேர்த்துக்கு கமிஷன் ஒர்க் வரைஞ்சி கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ அப்போது ஒரு எக்ஸிபிஷன் என்னோடய சோஷியல் மீடியாவில் நான் பார்த்தேன். இந்தியன் ஆர்ட் ஃபேக்ட்ரி மூலமாக ஒரு எக்ஸிபிஷன் சென்னையில் நடந்துச்சு. ஸோ அதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் எக்ஸிபிஷன். அங்கே தான் மிஸ்டர் மகேஷ் அண்ணாவை நான் பார்த்தேன். அவர் வந்து நிறையா நிறைய விஷயங்கள் உங்களுக்காக பண்ணுறாருங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கீங்க நீங்கள். உங்கள் எல்லாத்துக்குமே நிறையா என் குழந்தைங்களுக்கு இது போய் சேரணும், என் குழந்தைங்களுக்கு இது போய் சேரணும், அவர் எந்த ரிட்டர்ன் எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் உங்களுக்காக மொத்தமும் பண்ணுறாருங்க. அவரோட ஒரே மோட்டிவ், நீங்கள் இருக்க எல்லாருமே அங்கே எல்லாமே தெரிஞ்சிருக்கணும், எல்லாத்தையுமே பயனடைஞ்சிடணும் அப்படின்னு ஒரு மோட்டிவில் தான் எல்லாமே பண்ணுறாரு. ஸோ உண்மையாலுமே அவர் ரொம்ப கிரேட். அவர் இன்ட்ரடியூஸ் ஆனதுக்கப்புறம் நம்மளும் ஏதாச்சும் இப்படி ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அது இதோட கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி அண்ணா எனக்கு கொடுத்துருக்காரு. ஸோ இதை பயன்படுத்தி உங்கள் எல்லாத்துக்குமே எனக்கு தெரிஞ்ச ஓவிய திறன்களை உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். எனக்கு தெரியாதது நீங்கள் கேட்டிங்கன்னா நான் தெரிஞ்சு கற்றுக்கிறேன். தெரிஞ்சு கற்றுட்டு வந்து உங்ககிட்ட சொல்லியும் தரேன். ஸோ உங்ககிட்ட இருந்து நிறையா கற்றுக்கிறேன். அண்ட் இப்போ ரீசெண்டாக என்னென்னா, நான் வந்து இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் மினியேச்சருக்கு நான் அவார்ட் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, 1 into 3 1.3 சென்டிமீட்டரில் 15 வரைபடங்கள் வரைஞ்சிருக்கேன் ஓவிய வடிவத்தில். அதுதான் என்னோடய இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்டில் ப்ளேஸ் ஆகிருக்கிறது. ஸோ 2023லேயும் நான் Indian book of record place பண்ணியிருந்தேன். அது ஒரே ஒரு இமேஜ் வரைஞ்சிருந்தேன் 1 சென்டிமீட்டரில் ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு வீடு. ஸோ அதுக்கும் நான் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கு சர்டிஃபிகேட்ஸ் வந்து கிளைம் பண்ணாமல் வச்சுருந்தேன். ஸோ இப்போ கிளைம் பண்ணி நான் சர்டிஃபிகேட்ஸ் வாங்கியிருக்கேன். சர்டிஃபிகேட்ஸ், மெடல்ஸ் எல்லாமே வாங்கியிருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு நான் சொல்லித்தரேங்க. உங்கள்கிட்ட இருந்து நானும் தெரிஞ்சுக்கிறேன். நன்றி. ஸோ எல்லோரும் நாளைக்கு நம்மளோட ஓவிய வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.